வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திணை லட்டு நான் எப்படி செய்திருந்தேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கல் மண் தூசி எதுவும் இல்லாத திணையாக பார்த்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம தண்ணி ஊற்றி 2லேருந்து 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் லேட்டாக ஊற வைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு 2 மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் சீக்கிரம் ஊறணும் அப்படின்றதுக்காக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். இந்த திணை லட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஊற வைக்கிற டைம் தான் நமக்கு 1லேருந்து 2 மணி நேரம் ஆகும். இந்த மாதிரி 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிளாத்தில் போட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த ஈரம் போக உலர்த்தி எடுத்துக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா அதே பவுல்லே வச்சு ஒரு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அது பார்த்திங்கன்னா கலர் மாறிட்டு நல்லா வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயிலே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு முந்திரி திராட்சையை அந்த நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 காஞ்ச திராட்சையும் ஒரு 3 முந்திரியும் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் இந்த முந்திரி திராட்சையை வறுத்த பிறகு அதே கடாயிலே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அல்லது ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருங்கின தேங்காய் சேர்த்து நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்து தேங்காய் வந்து வறுத்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து மறுபடியும் கொஞ்சமாக சூடு காட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த தேங்காவை இந்த நெய்யிலே நல்லா வறுத்தோம் அப்படின்னாக்கா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இதையும் நீங்கள் நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் எடுக்கிறப்ப நல்லா முத்தின தேங்காவாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொப்பரை தேங்காய் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா இந்த மாதிரி நெய்யில் வறுத்த பிறகு நம்ம லட்டில் சேர்க்குறப்போ ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போது அந்த தேங்காய் வறுத்த பிறகு அடுத்து நம்ம அதே கடாயிலே பார்த்திங்கன்னா ஈரம் போக உலர்த்தி வச்சுருக்கிற திணையை இதில் சேர்த்துக்கலாம். திணையை சேர்த்துட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போக போக மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. திணையை சேர்த்த பிறகு இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி நல்லா பொரிய ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா வாசனை வரும். அந்த மாதிரி வாசனை வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு இந்த திணை கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காய், சின்ன சின்ன ஏலக்காய் அப்படின்றதுனால 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு சுக்கு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு, திணை, ஏலக்காய், சுக்கு இதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அது கூடவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
தேங்காய் துருவலில் உருண்டை பிடிக்கிறப்ப டேரெக்டாக நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த தினை கூடவே சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது கூட நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து டேரெக்டாக அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்ச போகிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எந்த கப்பில் திணை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு காய்ச்சலாம். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நெய் ஒரு கால் கப்பு நல்லா சூடுபடுத்திட்டு அது கூட எல்லா மாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சிங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெய்யோட வாசனையோட. மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற திணை மாவை ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். அது கூடவே நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நான் ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நான் பாகு காய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பாகு காய்ச்சும் போது உருண்டை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கெட்டியாக வேணாம், நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வெல்லம் வந்து ரொம்பலாம் பாகு காய்ச்ச தேவையில்ல. லைட்டாக சூடானால் போதும், எடுத்து நீங்கள் வந்து கலந்துட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த வெள்ளை பாகு வந்து நான் ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த பாகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் இந்த மாதிரி கலந்துக்கிறேன். வெள்ளை பாகை நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பி பதத்தில் இறக்குறீங்க அப்படின்னா இது கைப்பொருட்கிற அளவுக்கு சூடு இருக்கிறப்ப நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சிடணும். ரொம்ப ஆற விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வராது. நீங்கள் விருப்பப்பட்டாக்கா இந்த ஸ்டேஜில் தேன் கலந்து கூட நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி தேன் கலந்து இந்த திணை லட்டு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது சாமிக்கெலாம் பார்த்தீங்கன்னா படைக்கிறப்ப யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தேன் கலக்கிறது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கம்பி பதத்தில் பிடிக்கிற உருண்டை பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம 10 நாள் கூட நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நீங்கள் வந்து நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பாகுலாம் பார்க்க தேவையில்லை. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து வெள்ளை பாகில் மாவெல்லாம் கலந்துட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த உருண்டை பார்த்திங்கன்னா சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெரிய சைஸ் வேணாலும் பிடிச்சிக்கலாம், சின்ன சைஸ் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறப்போ ஒரு ஒரு முந்திரி பருப்பை வச்சுட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்போ. இந்த திணை லட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி நீங்கள் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.